ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் தமது பிரசார பணியின் போது வாக்காளருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகையை நிர்ணயித்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல் பிரசாரத்தின் போது ஒரு வாக்காளருக்காக வேட்பாளர் ஒருவர் நூற்றி ஒன்பது ரூபாவையே செலவிட முடியும் என அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் வேட்பாளர்களுக்கிடையில் இடம்பெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி வேட்பாளர் ஒருவரின் மொத்த செலவினமாக நூற்றி எண்பத்தாறு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை வாக்காளர்களுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் அடுத்த மாத தொடக்கத்தில் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
ඡන්ද හිමියෙක් වෙනුවෙන් වියදම් කළ හැකි උපරිම මුදල තීරණය කරන්න වෙනවා. ඒ අනුව පහුගිය දාසය වෙනිදා දේශපාලන අපේක්ෂකයන් සහ ඔවුන්ගේ නියුතයන් සමග සාකච්ඡා පැවැත්වුවා. එහිදී සත පනහ සිට රුපියල් දාහ දක්වා විවිධ ඉල්ලීම් ආවා. මේ පිළිබඳව සාකච්ඡා කිරීමෙන් පස්සේ මෙතන කමිෂන් සභාව ඒ සඳහා රුපියල් එකසිය නවයක මුදලක් සුදුසු බව තීරණය කළා. ඊයේ ගැසට් පත්‍රයෙන් එක ප්‍රකාශයට පත් කරනු ලැබුවා.
இவ்வருடம் உத்தியோகபூர்வமாக வாக்குச்சீட்டு அண்ணளவாக இருபத்தேழு அங்குல நீளம் கொண்டது. அத்துடன் அரச நிறுவனங்களுக்கு தபால் மூல வாக்குகள் விநியோகம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஏழு லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்படையினர், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரச அதிகாரிகளும் அடங்குவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தபால் மூலம் வாக்களித்தோரின் எண்ணிக்கையை விட இது அதிகமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு செப்டம்பர் நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் நடைபெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.